ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். முந்தியெல்லாம் எழுதுறதுக்கு பறவையோட இறகுல மைய தொட்டு தான் எழுதுவாங்க. அப்புறம் நிப்பு உள்ள பேனா கண்டுபிடிச்சாங்க. அதுக்கு பேர் தொட்டு எழுதுகிற பேனா. அதாவது இங்கு வந்து ஒரு கூட்டுக்குள்ளே இருக்கும் பாட்டில் தான், இங்கு பாட்டில் தான் மைக்கூடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மை கூட்டுக்குள்ளே இந்த இங்கை, அந்த மை கூடு இப்போ என்கிட்ட இல்லை, இந்த இங்கை வந்து அந்த கூட்டுக்குள்ளே தொட்டு தொட்டு எழுதுவாங்க. பேனாவுக்கு பேர் தொட்டு எழுதுகிற பேனா. இந்த பேனாவோட பாடி வந்து மரத்திலே இருக்குது பாருங்கள். இந்த தொட்டு எழுதுகிற பேனாவும் எத்தனை வகையாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த பேனாவில் இந்த இடத்துல நிப்பை மாட்டி தொட்டு எழுதுவாங்க. இது மரத்தாலே இருக்குது. இது என்கிட்ட ரெண்டு இருக்குது. இதுவும் இந்த பாருங்கள், இந்த கேப்பில் நிப்பை சொருகி தொட்டு எழுதுவாங்க. நான் காமிச்ச மாதிரி பாசியில் எல்லாத்துக்கும் வீட்டில் இருக்கிற பெண்கள் வேலைப்பாடு செய்வாங்க. அந்த பாசியால் இதுலேயும் அழகாக அந்த பேனாவுக்கும் கவர் போட்டிருக்காங்க. அதாவது இந்த மரத்தோட வெளிப்பாகம் தெரியாதபடிக்கு பாசியால் சூப்பராக பின்னியிருக்காங்க பாருங்கள். வெள்ளி சாமானில் பாசியால் பின்னியிருந்தாங்க, பிள்ளை குழவியில் பர்ஸில் பின்னியிருந்தாங்க, பாட்டிலுக்கெல்லாம் கவர் பின்னியிருந்தாங்க. இப்போ பேனாவிலையும் கோலாட்ட குச்சியிலையும் பின்னியிருந்தாங்க. இப்போ பேனாவிலையும் பாசியில் பின்னினதை நான் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி தொட்டெழுதுகிற பேனாவும் வகை வகையாக இருக்குது. இந்த பேனா யார் வீட்டிலலாம் இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பழங்காலத்து பொருட்களான இந்த பேனா வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களையெல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.